சுவாமிஜி வந்து ஒரு ஞானி. இன்னொரு ஞானியை பத்தி சுவாமிஜி கிட்ட வந்து சொன்னா அவர் அமைதியா எல்லாத்தையும் கேட்டுப்பாரா? அவர் திருப்பி என்ன பதில் சொல்லுவார்?
ஒரு ஞானிகிட்ட போனவங்க இன்னொரு ஞானிகிட்ட போகும்போது அந்த ஞானியை பற்றி எதுவுமே தைரியமாக இவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பல ஞானிகிட்ட போவாங்க. ஆனால் சாமிகிட்ட வரும்போது நான் அவங்களெல்லாம் பார்த்தேன் சாமின்னு வந்து தைரியமாக சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பயம். ஆனால் சாமிக்கு தனக்கு அது தெரியுங்கிறத காட்டிக்கிறதுக்காக, நீ அவரை பார்த்தியா, அந்த ஞானியை பார்த்தியா, நீ அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு இவர் கேட்பார். இந்த மாதிரி சில குறிப்பிட்ட சம்பவங்களை சொல்லி அதே கேட்பார். ஸோ அவங்களால மறுக்கவே முடியாது. சாமி பார்த்தேன் சாமி, நல்லா இருக்கார் சாமி அவர் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொண்டு வந்துடுவார். அதனால் சாமிக்கு வந்து எந்த விதமான பொறாமையோ இல்லாட்டா மற்ற விதமோ எதுவும் அவருக்கு தெரியறதில்லை. ஆனால் நீ பண்ணுறது தனக்கு தெரியுங்கிறத மட்டும் வெளியே காட்டிக்குவார். நீ எனக்கு தெரியாமல் எதுவும் நீ உன்னால் பண்ண முடியும்னு நினைக்காத, எனக்கு தெரிஞ்சே தான் எல்லாமே நடக்குது, எனக்கு தெரியாதுன்னு நீ நினைக்க வேண்டாம். அதனால் நீ எந்த இடத்துக்கு போனாலும் எந்த ஞானியை பார்த்தாலும் எனக்கு தெரியும். ஏன்னா உண்மையான ஞானிகள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடையவங்க தானே. சில ஞானிகள்கிட்ட சாமியே போக சொல்லுவார். இப்போ ஆனந்தாசிரமத்துக்கு போக சொன்னார். அங்கே சத்யானந்த சுவாமியை பாரு, மாதாஜியை பாரு, பாப்பாவை பாருன்னு இப்படி எத்தனை பேரை பார்க்க சொன்னார். அதே மாதிரி ஜெயகிருஷ்ணமூர்த்தியை பார்த்துட்டு வாங்கன்னார். அந்த மாதிரி நிறைய பேரை நிறையா ஞானிகள்கிட்ட அனுப்பிச்சிருக்காருல்ல, நிறைய ஞானிகள்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. அதே போல் நிறையா ஞானிகள்கிட்டருந்து வந்தவங்க வெளிப்படையாக சொல்லாமல் இருந்தாலுமே இங்கேருந்து வந்தீங்களான்னு சாமியை கேட்பார். புட்டபர்த்தி சாய்பாபாட்ட இருந்து வந்த டிவோட்டிஸ்க்கு ஒரு சிலவங்க தைரியமாக சொல்லுவாங்க, நாங்கள் அவங்களுடைய பக்தர்கள், அவங்கள பார்த்தோம், இங்கே உங்களை பற்றி சொன்னாங்க, உங்களையும் தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்லி தைரியமாக நேர்மையாக வந்து சொல்கிறவங்கள சாமிக்கு அப்படி பிடிக்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பார், அவ்வளவு ஆர்வமாக கேட்பார், கேட்டு சந்தோஷப்படுவார். அந்த அவங்களுக்கு அவங்களுடைய குரு மேலே உள்ள நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துகிற அளவுக்கு அவரை வானளவாக புகழுவார். யாருடைய நம்பிக்கையும் சிதைக்கிறது இல்லை சாமி. எல்லாருடைய நம்பிக்கையும் வலுப்பெற வைப்பார். இன்னொரு ஞானி மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அதை ஞானி மேலே இன்னும் கொஞ்சம் அதிக நம்பிக்கை வர்றதுக்கு அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுப்பார். இங்கே தன்னை தேடி வந்தாலும் எதுக்கு வந்தாங்களோ அந்த காரியம் நிறைவேறதுக்கு உண்டானதை அவர் சொல்லுவார். My beggar praise to father.
My father blesses you. இதெல்லாம் சொல்லி அவங்கள இதமாகவே அனுப்புவார். ஏன்னா ஞானிகள்கிட்ட வர்றவங்க பக்தர்கள் எல்லாருமே ஒரே ஜாதி. ஞானிகள் அத்தனை பேரும் ஒரே ஜாதி தான். உண்மையான ஞானிகள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவங்க. அதே போல் அந்த ஞானிகள்கிட்ட போகக்கூடிய பக்தர்கள் எல்லாமே ஒரே ஜாதி தான், ஒரே கேட்டகரி தான். ஒரு மாயமாட்ட போகிறவங்களோ இல்லைன்னா கோடி சாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். எங்கேயோ ஒரு மூலையில், பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு மூலையில் இருந்தார். அவர்கிட்டையும் சுவாமி எங்களெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்கார், போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கார். போனோம், பார்த்தோம், எல்லா இடத்துலையும் போனோம். இங்கே வந்து வெளிப்படையாக பேசணும். சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சுவாமி ஒன்றில் மட்டும் உறுதியாக இருந்தார், நீ எல்லா ஞானிகளையும் நமஸ்காரம் பண்ணிக்கோ, ஆனால் உன் குருநாதனை மட்டும் நீ நம்பு. இதை சொன்னது சுவாமி தான். ஆக குருவாக நீ யாரை ஏற்றுக்கிட்டீங்களோ அவங்கள நம்புங்க, மற்ற எல்லார்ட்டையும் நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் குருவுக்கு உள்ள ஒரு இதை பற்றி, உங்களுக்கும் உங்கள் குருவுக்கும் உள்ள அந்த நெருக்கத்தை பற்றி மற்ற ஞானிகள்கிட்ட சொல்கிறதுல தப்பே கிடையாது. அப்படி சொல்ல வேண்டிய தேவைகள் இல்லைன்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஞானியை ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டில் வந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் இந்த சுவாமி வந்து இன்னொரு ஞானிகிட்ட போகிறதுனால ஒரு பொறாமப்படுவார், அவங்கள மொழியை நம்ம பக்கம் இழுப்பார், அதெல்லாம் எந்த ஞானியும் பண்ண மாட்டார். நம்ம சாமி ஒரு நாள் அந்த மாதிரி காரியங்கள் பண்ணதில்லை.